என் செல்ல குழந்தையே, காலையிலிருந்து உன்னோடு பேச வேண்டும் என்று உன் வராகி அம்மா காத்து கொண்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, உன்னிடத்தில் ஒரு அவசரமான செய்தி ஒன்றையும் சொல்லிவிட வேண்டும் என்றுதான் உன்னை எதிர்பார்த்து நான் அங்கே நின்று கொண்டிருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, அப்படி என்ன நான் அவசர செய்தியினை கொண்டு வந்திருக்கிறேன் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, இதையெல்லாம் நீ நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் அம்மா நான் கொண்டு வந்திருக்கின்ற செய்தி என்ன என்பதையும் சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, இதை கேட்கும் போது நிச்சயமாக உன்னுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வருவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஏனென்றால் என் பிள்ளையே, அந்த அளவிற்கு மனவேதனையில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? ஒருவர் உனக்கு கொடுத்த வேதனையே அழகு அழகான காயத்தை ஏற்படுத்தி விட்டது. அதனால் ஏற்படுத்துகின்ற கஷ்டங்களை எல்லாம் இப்போது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். இந்த கஷ்டத்திற்கு காரணம் ஒவ்வொரு முன்னிலையிலும் உன்னை அவமானப்படுத்துவதற்காக ஒரு நபர் என்றோ திட்டங்களை தீட்டி இன்று செயல்படுத்தி விட்டார். என் செல்ல குழந்தையே, நீயும் வெள்ளேந்தியை போல இருந்து கொண்டு மற்ற எந்த ஒரு விஷயங்களை பற்றியும் எந்த ஒரு விஷயங்களை பற்றியும் கவலைப்படாமல் வருகின்ற ஆபத்து என்னவென்று என் பிள்ளை நீ தெரிந்து தெரியாமல் இப்போது நீ அதிலே சிக்கி கொண்டு விட்டாய். எப்போதுமே மற்ற விஷயங்களில் தலையிடாமல், மற்றவர்களை பற்றி எந்த ஒரு விஷயங்களையும் பேசாமல் இருந்தால் இன்று அவர்கள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம், ஒரு நம்பிக்கை துரோகம் உன்னுடைய மனதை காயப்படுத்தி விட்டது. இவர்களெல்லாம் இப்படி செய்வார்களா என்று ஒருபோதும் உன் மனதில் நினைத்து நினைத்து நினைத்தது கிடையாதல்லவா? யார் என்ன செய்தாலும் அவர் வாழ்க்கையை அவரவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் மற்றவருடைய வாழ்க்கையில் வா நின்று ஒதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? யார் என்ன செய்தாலும் அவர்களை பற்றி நீ எந்த விதமான குற்றமோ குறையோ சொல்லாமல் நீ உண்டு உன் வேலை உண்டு என்று அமைதியாக நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். யாராவது உனக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தினாலோ அல்லது அவர்களை எல்லாம் எதிர்த்து நீ எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய நினைத்தாலோ நிச்சயமாக கிடையாதல்லவா? அவர்கள் செய்தது அவர்களுக்கு அந்த பலன்கள் வந்தே சேரும். அவர்களுக்கு நிச்சயமாக தண்டனை கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடுதான் நீ எதையுமே நிச்சயமாக தெய்வத்திடம் சொல்லிவிட்டு கடந்து சென்று கொண்டிருக்கின்றாய். நீ தெய்வத்தின் மீது அவ்வளவு பெரிய நம்பிக்கை வைத்திருக்கிறாய் என்பதை இந்த அம்மாவால் புரிந்து கொள்ள முடிகின்றது.
அதனால்தான் உன்னிடத்தில் ஒரு மனப்பக்குவம் இருக்கின்றது. யாரோ எதையும் செய்துவிட்டு போகட்டும், ஒருவர் நல்ல விஷயங்களை செய்யட்டும், அதுவும் ஒரு தீய காரியங்களை செய்கிறார் என்றால் அது அவர்களை மட்டுமல்ல அவர்களுடைய சந்ததியும் பாதிக்கும் என்பதை நீ அறிந்திருக்கின்றாய் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, இயற்கையாகவே உன்னுடைய குணநலன்கள் அனைத்தும் மிக நேர்த்தியாக இருக்கின்றது. நீ யாருக்கும் எந்த ஒரு நன்மைகள் தீங்கினையும் நினைத்தது கிடையாது. எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று உன்னால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி மட்டுமே செய்து கொண்டிருக்கின்றாய். அது மட்டுமல்ல, மற்றவரிடத்தில் உன்னை பற்றி நல்ல எண்ணங்களும் நல்ல பெயரும் இருக்கின்றது. அந்த பெயரை தான் இவர்கள் கெடுத்துவிட வேண்டும் என்று உன்னிடத்தில் ஒரு குற்றத்தை சுமத்திவிட வேண்டும் என்று இத்தனை நாளும் கங்கணம் கட்டி கொண்டு திரிகிறார்கள். இப்போது அதற்கான சதி திட்டங்களை எல்லாம் தீட்டி உன்னை சிக்க வைக்க வேண்டும் என்று முடிவு செய்து இப்படி ஒரு தண்டனையை இவர்கள் நிறைவேற்றிவிட செய்திருக்கிறார்கள். என் குழந்தையே, அவர்கள் செய்த அந்த செயல்கள் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராக திரும்பியதோடு மட்டுமல்லாமல் உன்னோடு சிலர் சேர்ந்து கொண்டு உனக்கு எதிராக எல்லாவற்றையும் திருப்பி விட்டார்கள். அவர்கள் முதலில் பேசிய பேச்சுகள் எல்லாம் பொய் என்று இப்போதுதான் உனக்கு தெரிய வருகிறதல்லவா? அவர்கள் எப்படி ஒரு நாடகத்தை உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நிகழ்த்தி இருக்கிறார்கள் என்பதையும் இப்போதுதான் உனக்கு நன்றாக புரிந்திருக்கும். ஆனால் இந்த நாடகமானது என்றும் உன்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாமல் தான் இருக்க போகிறது. ஒருவர் மற்றொருவருக்கு எதிராக ஏவி விடுவது உனக்கு துணையாக இருப்பது போல பாசாங்கெல்லாம் அவர்கள் உன்னை குற்றவாளியாக்கி அங்கே நிறுத்திவிட்டார்கள் அல்லவா? அதுவும் மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை காட்டி கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் இன்று அவர்களோடு இருவரும் சேர்ந்து உன்னை எல்லோரும் விலகி வைக்க வேண்டும் என்றுதான் இத்தகைய செயலை செய்திருக்கிறார்கள். என் குழந்தையே, இதுவெல்லாம் வருத்தம் வந்துவிடக் கூடாது என்றுதான். இந்த பூமியில் யாரும் நமக்கு நல்லவன் என்றும் கெட்டவன் என்றும் சான்றிதழை கொடுக்கக்கூடிய தகுதி யாருக்கும் கிடையாது. எல்லோரும் அவர்களுடைய வாழ்க்கையை அன்றாட தவறுகளை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தவறுகளே இல்லாத மனிதர்களும் இங்கு யாரும் கிடையாது என்பதையும் அந்த யதார்த்தத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நீயாக சென்று எந்த ஒரு தவறையும் செய்தது கிடையாது. ஆனால் உன்னுடைய பெயரை சொல்லி உன்னை தானாகவே வந்து சதிவலையில் வீழ்த்திதான் இந்த பெயரை உனக்கு கிடைக்கும்படி அவர்கள் செய்திருக்கிறார்கள்.
அதனால் என் அன்பு குழந்தையே, இதற்கெல்லாம் நீ ஒருபோதும் என் பிள்ளை நீ வருந்து நிற்காதே. அதைவிட உனக்கு இன்னொரு வருத்தம் இருக்கின்றது. உடன் இருந்து கொண்டு இப்படி ஒரு துரோகத்தை செய்து விட்டார்களே, இனி யாரை நம்புவது என்று கூட உனக்கு வருத்தம் இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மனிதர்கள் எப்போதும் குணம் மாறக்கூடியவர்கள். சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் ஒரு மனிதருக்கு கிடைத்து விட்டால் அவர் எப்போதுமே தவறையும் எளிதாக செய்து முடித்து விடுவான் என்பதையும் மறந்து விடாதே. என் குழந்தையே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ தியாகங்களை எல்லாம் செய்திருக்கின்றாய். எத்தனையோ பேருக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் எப்போதும் ஆர்த்தமாக நீ செய்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் நீ செய்யக்கூடிய அந்த வேலையை எளிதாக இவ்வளவு எளிதாக கொச்சைப்படுத்த நினைத்து விட்டார்கள் என்றுதான் உன்னுடைய மனவேதனையில் அதிகமாக இருக்கின்றாய். நீ நினைத்து ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் சில நாட்களாகவே உனக்கு எதிராக நடப்பதற்கு காரணம் ஒரு நபரினுடைய வேலைதான் என்பதை நீ இப்போதாவது புரிந்து கொண்டாய் என்றுதான் நினைக்கின்றேன். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நீ நினைக்க உன்னுடைய எண்ணங்களுமே தவறு என்று ஒருவர் கூறுகிறார் என்றால் உன் மீது எவ்வளவு வன்மத்தோடு உன்னை சுற்றி இருப்பார்கள் என்பதையும் இப்போதாவது நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய எண்ணமானது மற்றவரின் முன்னிலையில் குற்றவாளியாக நினைத்தார்கள். அதே போலவே இப்போதும் செய்து விட்டார்கள். அதனால் என் பிள்ளை அவருடைய திட்டமானது நிறைவேற்றி விட்டது என்று அங்கே மனமகிழ்ச்சியோடு திகைத்து நிற்கிறார்கள். என் குழந்தையே, ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். அவர்களுடைய மகிழ்ச்சியானது நிரந்தரம் கிடையாது. அவர்கள் நல்லவர்கள் போல உன்னிடத்தில் நாடகமாடி இத்தகைய செயலை செய்தார்கள் அல்லவா? என் பிள்ளையே, இந்த நாடகமானது வெட்ட வெளிச்சத்திற்கு விரைவில் வரப்போகிறது. இப்போது உனக்கு ஏற்பட்ட கலக்கமானது துடைக்கப்பட்டு அவர்கள் மீண்டும் வரக்கூடிய அந்த வலியையும் பாவத்தையும் என்றும் அவர்களை விட்டு நீங்காது. இந்த அம்மா அவ்வளவு சுலபமாக இவர்களை எல்லாம் விட்டு விட மாட்டேன். தவறுகளை செய்ய நினைப்பவர்கள் என் முன்னால் நிச்சயமாக தண்டனையை பெற்றுக்கொள்ளத்தான் போகிறார்கள். உனக்கு எந்த அளவிற்கு உன்னுடைய மனதில் காயப்படுத்தி வேதனைகளை கொடுத்தார்களோ அதே போல் பல மடங்கு அவர்களுக்கான தண்டனையும் இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு அத்தனை வேதனைகளும் அவர்கள் அனுபவிக்கத்தான் போகிறார்கள். என் குழந்தையே, இந்த தெய்வமானது இத்தனை நாட்கள் இதையெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருந்ததா? சும்மா இருந்ததா? காரணமில்லாமல் இல்லை. இவர்கள் எந்த எல்லையை எல்லை வரை செல்கிறார்கள் என்றுதான் இந்த தெய்வமானது அவர்களை ஆடவிட்டு இப்போது வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. அவர்களுடைய நாடகமானது இப்போது முடிந்து விட்டதல்லவா?
இனி என்னுடைய ஆட்டமானது அவர்களின் வாழ்க்கையில் ஆரம்பிக்க போகின்றது. இந்த கொடியவரின் ஆட்டமானது இனி அடங்கப் போகின்ற நாள் வெகு விரைவில் இல்லை. என் குழந்தையை, நான் உன்னோடு பேச வேண்டும் என்று நினைத்த இந்த விஷயம், இருக்கின்ற கஷ்டத்தில் இந்த அம்மா உனக்கு துணையாக இருக்கிறேன் என்பதை உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ எதற்காக வருத்தம் கொள்கின்றாய்? இந்த அம்மாவினுடைய குழந்தை அல்லவா நீ? எத்தனை தவறுகள் செய்தாலும், தெரிந்து செய்திருந்தாலும் தெரியாமல் செய்திருந்தாலும் உன்னை நல்வழிப்படுத்துவதற்கே இந்த வராகி அம்மா உன்னோடு இருக்கிறேன். அதனால் இதையெல்லாம் நீ கடந்து வர வேண்டும். நீயாகவே உன் மனதறிய எந்த ஒரு தீய செயல்களும் இதனால் வரையிலும் செய்தது கிடையாது. அதனால் என் அன்பு குழந்தையே, நீ எப்போதுமே ஒரு மனதும் கலங்காதே. தெய்வம் உனக்கு துணையாக நிற்கின்றது. உன் வாழ்க்கையின் மீது யார் எந்த ஒரு பலியை தூக்கி போட்டாலும் அது நிச்சயமாக அவர்களுக்கு திரும்பி ஒரு நாள் செல்லும் என்பதை நான் உனக்கு நினைவுபடுத்துகிறேன் என்பதையும், இத்தனை நாள் இவர்கள் எல்லாம் உனக்கு கஷ்டங்களை கொடுத்திருந்தாலும் இப்போதாவது நீ இவர்களை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டாயா? இவர்களெல்லாம் யார், எப்படிப்பட்டவர்கள் என்பதையும் தெரிந்து கொள்வதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு என்று நீ இதை நேர்மறையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் உன் வராகி அம்மா இவர்களையெல்லாம் உனக்கு அடையாளம் காட்டி கொடுத்திருக்கின்றேன். யாரெல்லாம் இது போன்ற செயல்களில் ஈடுபடுகிறார்களோ அவர்களெல்லாம் உன் மனதில் நீ நினைவுபடுத்திக்கொள். நிச்சயமாக எப்படி உனக்கு இந்த தீங்கினை செய்தார்களோ அதை போல் அவர்களுக்கும் அதற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே. அதனால் என் அன்பு பிள்ளையே, எதற்காகவும் வேதனைப்படாமல், எந்த ஒரு விஷயத்தை நினைத்து கவலைப்படாமலும் உன்னோடு உன் வராகி அம்மா துணையாக இருக்கிறேன் என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு அமைதியாக கடந்து செல்ல வேண்டும். உன்னை ஒருபோதும் நான் விட்டு பிரிந்திருக்க மாட்டேன். நான் இன்று அமைதி காத்தது போல தெரியலாம், ஆனால் அவர்கள் ஆடிய ஆட்டமெல்லாம் ஆடி முடிக்கட்டும் என்றுதான் நான் என்றுதான் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். நீ என் அருகில் வந்து என்னை காண்பாய். நீ என்னிடத்தில் உன்னுடைய வலிகளையும் வேதனைகளையும் சொல்லி உனக்கான ஆறுதலை என்னிடமிருந்து நிச்சயமாக பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். என் அன்பு குழந்தையே, ஒருவேளை உனக்கு சூழ்நிலைகள் சரியில்லாமல் போய்விட்டால் நிச்சயமாக என்னுடைய ஆசீர்வாதம் என்றும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டிருக்கும். அதை மட்டும் நீ மறந்து விடாதே. உன் அம்மா உனக்கு நிச்சயம் துணையாக இருப்பேன் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.